அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பூமியில் அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். அந்த நபிமார்களில் அதிகம் சோதிக்கப்பட்ட நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது அவர்கள் செல்வத்தால் மட்டும் சோதிக்கப்படவில்லை, அவர்கள் பெற்றெடுத்த பனிரெண்டு பிள்ளைகளாலும் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே அந்த பனிரெண்டு பிள்ளைகளையும் அல்லாஹ் தாலாவிடம் ஒப்படைத்தார்கள். மேலும் வறுமையினால் சோ சோதிக்கப்பட்டார்கள். மேலும் கடும் நோயினால் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். ஆனால் இறுதி வரை அவர்கள் தன்னுடைய ஈமானை இழக்கவில்லை. எதுவாயினும் என் இறைவனிடத்திலிருந்து எனக்கு திரும்ப கிடைக்கும் என்ற உறுதியோடு, இறை நம்பிக்கையோடு அவர்கள் காத்திருந்தார்கள். அந்த நம்பிக்கை அவரை மீண்டும் எல்லாவற்றையும் அவருக்கு அளித்தது. அதே போல் அல்லாஹ் தாலா நம்மளுடைய இறுதி மூச்சு வரை அவனுடைய முழு ஈமானை நமக்கு தந்து நம்மை நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து ரட்சித்து அருள் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.